அட கடவுளே, இந்த நாய் ஜெயில இருந்து வந்துட்டானா?
எங்கடா குலான்? சொல்றா, அவன் எங்க இருக்கான்?
இங்க பாருங்க மூக்குத்தி என்ன, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. நம்ம தோசையை சாப்பிடுங்க, எல்லாத்தையும் மறந்துருங்க.
மறக்கணுமா? என்ன 6 மாசம் ஜெயில போட்டாடா குலான், அவனை நான் மறக்கணுமா? எங்கடா குலான்?
தெரியாது தெரியாது தெரியாது, சத்தியமாயிட்டு தெரியாது.
தெரியாதா? தெரியாதா? தெரிய வைக்கிறேன்டா. ஏய் சக்கலிங்கம், அச்சு உடையிடான்னு கடையில அச்சு தூள் கிளப்புங்க.
மூக்குத்தி அண்ணா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கண்ணா.
மாரி, என்னடா பிரச்சனை? நம்ம ககன் எங்கடா போனா?
இந்த ஜென்மத்துல கத்துக்க முடியாத விஷயத்த படிக்க போயிருக்காரு.
அப்படி என்னடா படிக்கிறான்?
டான்ஸ்.
கடவுளே, டான்ஸா?
சாகுறதுக்கு முன்னாடி டான்ஸ் ஆட கத்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி அரங்கேற்றம் பண்ணுவேன்னு சத்தியம் பண்ணிருக்காரு. ஓ, இனி என்னென்னலாம் பார்க்க வேண்டியது இருக்கோ கடவுளே.
தா தெய் தித்தித்தை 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 தா தெய் தித்தித்தை.
இவர் என் காலை மிதிச்சிட்டாரு.
நான் ஒன்னும் அவன் காலை மிதிக்கல டீச்சர்.
என்ன அங்க
என் காலையும் மிதிச்சிட்டாரு.
இந்த பொண்ணு தப்பானதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
தப்பா ஆடினது அந்த பொண்ணு இல்ல, நீதான்.
டீச்சர், நீங்க போட்ட தாளம் தான் தப்பு, நான் ஆடினதெல்லாம் கரெக்டு தான்.
ஆட வரலன்னா விட்டுறலாம்ல.
ஒரு மாணவன் கிட்ட டீச்சர் ஒருபோதும் இப்படி சொல்லக்கூடாது. நான் வளர்ந்து வர்ற ஒரு கலைஞன் தானே. நாளைக்கு நான் என்ன ஆவேன்னு யாருக்கு தெரியும்? ஒரு கலா திலகமாகலாம், ஒரு காவியா மாதவன் போலவோ, மஞ்சு வாரியர் போலவோ, நவ்யா நாயர் போலவோ, நாளைக்கு நான் சினிமால கூட வரலாம். நடனம் ஒரு பெரிய கடல் மாதிரி. டீச்சர் அதுல நீச்சல் கூட அடிங்க, நான் அதுல ஓரமா உட்காந்து தூண்டிலாவது போட்டுக்கிறேனே.
போதும் போதும், ஆட ஆரம்பிங்க.
தா தெய் தித்தித்தை தா தெய் தித்தித்தை தா தெய் தித்தித்தை தா தெய் தித்தித்தை தா தெய் தித்தித்தை.
கொஞ்சம் நிறுத்துங்க டீச்சர். இந்த டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்த என் பொண்ணுடைய காலை பாருங்க. பாத்தீங்களா எப்படி கட்டு போட்டிருக்கான்னு? சொல்லுமா, இங்க இருக்கிற எந்த ஸ்டூடெண்ட்டும் உன் காலை உடைச்சது?
இதோ அங்க ஒளியிறாரே அவருதான்.
ம். ஆஹா.
பாரேன், இவனா குழந்தை? என்னங்க டீச்சர் இது? ஒரு யானையை கொண்டு வந்து ஆட்டுக்குட்டிங்களோட கட்டி வச்சிருக்கீங்க. இவனுக்கு வேற எந்த வேலையும் இல்லையா? இங்க வந்து கோமாளி வேலை பண்றான்.
அண்ணே, அந்த வார்த்தையை மட்டும் என்ன பார்த்து சொல்லாதீங்க. உங்க பொண்ணுக்கு டான்ஸ் கத்து கொடுத்து பரதநாட்டியத்துல பெரிய ஆளாக்கு பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குல்ல?
ஆமா.
அதே மாதிரி எங்க அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருந்ததுன்னா அதை நான் நிறைவேற்றுறதுக்குள்ள எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்ப எங்க அப்பாவுக்காக தான் ராப்பகலா கஷ்டப்பட்டு இந்த டான்ஸ் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் நான் குழந்தைங்க தானே, குழந்தைங்களுக்குள்ள இது நடக்கிறது சகஜம் தானே. நீங்க வேணா பாருங்கண்ணே, என்னைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்துல நான் சிறந்த டான்சர் ஆவேன், இது சத்தியம். நேரத்துக்கு ஏத்த மாதிரி போன் கூட அடிக்குது பாருங்க. என்னடா
ககனே, அந்த மூக்குத்தி ராஜா இங்க எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கான். நீ சீக்கிரம் கிளம்பி வா.
தோ இப்ப வர. டீச்சர், எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவ் வேணும். என்னுடைய பிசினஸ் ஸ்பாட்ல சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. நான் போய் தீர்த்து நான் சீக்கிரம் வந்துடுறேன். Thank you. ஐயோ மறந்துட்டேன். அண்ணா, இந்த பாப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவு நான் பாத்துக்கிறேன்.
இவனை எங்க இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க டீச்சர்?
இந்தாங்க. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
தெரியலையே.
டிப்பர் வாசு நம்ம கிட்ட கட்டாயப்படுத்தி வாங்கின பத்திரம்.
அது எப்படி உன் கைக்கு வந்தது?
அதான் மேஜிக்கு. டிப்பர் வாசுக்கு திடீர்னு குற்ற உணர்ச்சி வந்துருச்சு.
குற்ற உணர்ச்சியா?
அதேதான். நான் பண்ணது பெரிய பாவம்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான்.
அப்ப அவனும் கோயிலுக்கு போனானா?
கோயிலுக்கு போகாம திருந்திட்டேன்னு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டான். மனசுக்குள்ள குற்றம் உணர்ச்சி இருக்கிறதுனால தான் உங்க முதலாளியை பார்க்க முடியலன்னு என்னை கட்டி பிடிச்சி ஒரே அழுக.
ஓ, ம். வீல் சேர்ல வர்றது டிப்பர் தானே?
அப்படின்னு நினைக்கிறேன்.
எவனோ செமத்தியா கொடுத்துருக்கானே.
முந்திரி தர்றேன், சாப்பிட்றீங்களா?
ஆ, அப்போ குமார் இங்க வந்துட்டான் இல்ல?
குமாரா எங்க எப்போ
சொல்றா, உண்மையை சொல்றா. ம்,
குமாரி இந்த ஊருக்கு வரவும் இல்லை, டிப்பர் வாசுவை பார்க்கவும் இல்லை, அப்பாவுக்கு கொடுத்ததை திருப்பி கொடுக்கவும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் அப்பாவை மறைஞ்சிருந்து பார்த்துட்டு திரும்ப போகவும் இல்லை. இப்போ நம்புறீங்களா?
சரி சரி, அவனை பத்தி என்னத்த சொல்றது?
ஆம்புலன்ஸ் பார்ட்டி ரெகுலரா இங்கே தான் தங்குறீங்க போல.
சண்டை எங்க நடக்குதோ அங்க காதரன் காதர் ஆம்புலன்ஸ் நிக்கும்.
அது என்ன காதரன் காதர்? ஒரு காதர் யாரு?
நான் தான்.
அப்ப இன்னொன்னு?
அதுவும் நான் தான்.
<laughs> அது எப்படி?
<laughs> அது ஒரு பெரிய கதை. நான் பிறந்த உடனே எங்க அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சிட்டாங்க. எங்க அம்மா எனக்கு ஆசையா காதர்னு வச்சாங்க. அது பிடிக்காத எங்க அப்பா என்ன கதர் அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பா கூப்பிடுற காதர் அம்மாவுக்கு பிடிக்கல, அம்மா கூப்பிடுற காதர் அப்பாவுக்கு பிடிக்கல. ஆனா எனக்கு ரெண்டு பேர் வேணும். ரெண்டு பேர் மேலேயும் அன்பு இருக்கிறதால நான் காதர் அண்ட் கேதர்ங்கிற பேரை நானே வச்சுக்கிட்டேன். அதுதான் ஓட்டர் ஐடியிலையும் இருக்கு. <laughs> என் கதையை கேட்டு பலரும் கண்ணீரும் வடிச்சிருக்காங்க.
ககன், ஒரு ரெகுலர்.
ஆ டேய் மாரி, சாருக்கு ஒரு டீ.
ஆ ஆ
என்ன ஆச்சு? பாண்டி சாருடைய முகத்துல ஒரு பவர் கட்டு தெரியுது. ஓ, நான் அதை மறந்துட்டேன். நாளைக்கு உங்க பொண்ணை மெடிக்கல் காலேஜ் சேர்க்க வேண்டிய நாள் தானே?
ஓ, அவளை இப்ப டாக்டருக்கு படிக்க வச்சு என்ன பண்ண போறோம்? நாளைக்கு கல்யாணமாகி இன்னொரு வீட்டுக்கு போறா. படிச்ச வரைக்கும் போதும். கை நீட்டி லஞ்சம் வாங்கி தப்புக்கு உடந்தையா இருந்து அப்படி என் பொண்ணு படிக்க வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
பாருங்க, இந்த சோசியலிஸ்ட் மாதிரிலாம் என்கிட்ட பேசி வச்சுக்கோங்க, அப்புறம் செஞ்சுட்டு போயிடுவேன். இப்பவே சொல்லிட்டேன். காசெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் அவளை காலேஜ் சேர்த்துருங்க. சும்மா டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்க பாண்டி சார். சட்டினியோட டேஸ்ட்டும் குமார் உடம்புல உயிரும் தெம்பும் இருக்கிற வரைக்கும் காசுக்கு எந்த பஞ்சமும் இருக்காது.
எங்கடா இருக்கான் ககன்?
வந்துட்டா என் தொல்லை.
எங்கடா ககன்? அந்த ககன் எங்கடா ஒளிஞ்சிருக்கான்? I want to see him.
ஒளிஞ்சுக்க நான் என்ன திருடனா? நான் இங்க இருக்கேன்.
உங்க அப்பன் இருக்கானே, உங்க அப்பன். ஆமா, அவன் பேர் என்ன? கந்தசாமி. அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. நீ எங்கேயோ ஊருக்கு போயிட்டு அவரை பார்க்காம வந்துட்டியாமே.
அது என் குடும்ப பிரச்சனை, நீங்க ஒன்றும் தலையிட வேண்டாம்.
தலையிட வேண்டாமா? டேய், நீ பண்ற இந்த தோசைக்கும் சட்னிக்கும் உன்னை தேடி இங்க வரலடா இந்த சாமி. உன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கேன்டா.
ஓ, புலம்ப ஆரம்பிச்சிட்டாரே.
என் நாய் கேட்டா கூட அழு.
ஐயோ, அது எனக்கு தெரியாதுங்க.
எனக்கு தெரிஞ்சாகணும் என்ன காரணம்னு.
உங்க வீட்டு நான் எப்ப அழுவுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
நாயோடது இல்ல, உன் அப்பனோட விஷயத்த நான் தெரிஞ்சாகணும்.
ஐயோ, அதை விடுறீங்களா? எங்க அப்பாவை நான் எப்ப பார்க்க போனாலும் என் கல்யாண விஷயத்தை பத்தியே பேசிட்டு இருக்காரு.
ஐயோ பாவம், இவனுக்கு இன்னும் கல்யாண வயசு ஆகலன்னு இவங்க அப்பனுக்கு தெரியலையாட்டிருக்கு. மீசையே இப்பதான் வளர்த்துக்கிட்டு இருக்கு.
ஆமாமா, இப்பவே பாதி நரைச்சிடுச்சு.
டேய் டேய், நீ என் விஷயத்துல தேவையில்லாம தலையிடாத. நீ எத்தனை வயசுல கல்யாணம் பண்ண?
31.
அப்ப நீ அப்ப எனக்கு கல்யாணம் பண்ற வயசே இன்னும் வரல, சரியா?
35.
நான் எப்ப கல்யாணம் பண்ணிக்கின்ற அந்த வயசை நான் முடிவு பண்ணிருக்கேன். அந்த வயசு வரட்டும்.
நீ ரொம்ப லேட் பண்ண வேண்டான்னு தான் நான் சொல்லுவேன்.
அதை தான் நானும் சொல்ல வரேன். இந்த பாருங்க பழனி, என்ன முன்ன மாதிரி ஹோட்டல்காரங்களாம் மார்க்கெட்டே கிடையாது. அதுவும் கல்யாண மார்க்கெட் சொல்ல போனா சுத்தமா டல்லு தான்.
நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல ஹோட்டல் ஆரம்பிக்க சொல்லி. அப்படியே லட்ச லட்சமா எடுத்து அள்ளி கொடுத்துருப்பேனேடா.
அதை அப்படியே என்கிட்ட சொல்லி பாருங்க.
உங்ககிட்ட நான் எதுவும் பேச மாட்டேன், 10 பைசா உனக்கு தர மாட்டேன். ஆனா உனக்கு நான் தருவேன்.
ஆனா ஒரு விஷயம், கடன் வாங்கி ஹோட்டல் கட்டி எனக்கு கல்யாணம் பண்ண வேண்டாம். கடவுள் எனக்காக ஒரு பொண்ணை படைக்கவே நினைச்சிட்டு நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன்.
டேய் டேய் டேய், அங்க ஒரு பொண்ணு வர பாரு.
மச்சான், கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தா என்ன?
என்னடி உன் பேரு?
லக்ஷ்மி.
நீ எங்க இருந்து வர? யாரு நீ? கேட்டது புரியல, யாரு நீ?
இவன் அந்த ககனுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு, ரைட் ஹேண்ட்.
இந்த விஷயத்தை ககன் கிட்ட சொல்லி தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாதீங்க.
ககனை தெரியாதவங்க கண்டிப்பா இந்த ஊர்க்காரங்களா இருக்க மாட்டாங்க. அவனுக்கு தெரியாம இங்க எந்த விஷயமும் நடக்காது.
யாரு நீ?
நான்
ககனோட
ககனோட ஆளு.
ககனோட ஆளா? ககனுக்கு நீ யாரு?
ககனோட லவ்வர்.
ஆஹா, ககனோட லவ்வரா? நீங்க என்னங்க இந்த நேரத்துக்கு இங்க?
நான் ககனை பார்க்க வந்தேன்.
ககன் இப்போ மார்க்கெட் ரோட்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ இருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா, நீங்க லாரியில இருங்க, நான் கூட்டிட்டு போய் விடுறேன்.
வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ககனோட லவ்வர்னு சொன்னா எங்க எல்லாருக்கும் தங்கச்சி மாதிரி. அதுவும் இந்நேரத்துல உங்களை தனியா அனுப்பிச்சான்னு ககனுக்கு தெரிஞ்சா அவன் கோவப்படுவான். நீங்க வாங்க.
இல்ல அது
ஐயா ஒன்னும் சொல்ல வேண்டாம், வாமா தங்கச்சி.
போங்க போங்க அம்மணி.
பார்த்து உட்காருமா. சும்மா ஒண்ணும் இல்ல, அப்பா சொல்லி ஏன் அவன் கல்யாணமே பண்ணிக்கலன்னு இப்பதான் தெரியுது. லவ்.
ஆ ஆ ஐயோ.
தங்கச்சி இங்கேயே இருமா, நான் இப்ப வந்துடுறேன்.
ஒரு பீஃப் ஃப்ரை.
ககான், ககான் ஒரு பயங்கரமான தீவிரவாதி தான்.
அப்படியா? நான் வெளியே சொல்லிட்டு தெரியல, நீ வெளியே சொல்லிட்டு தெரியாத. அப்புறம் அமெரிக்காரங்க கேட்டா குழம்பிடுவாங்க.
என்ன குழப்பம்?
அமெரிக்காரங்க தீவிரவாதி தலைக்கு லட்சக்கணக்கான டாலர் விலை சொல்லியிருக்காங்க. நீ செத்ததுக்கு அப்புறம் இந்த காசெல்லாம் கொண்டு போய் நான் எங்க வைக்கிறது?
உனக்கு நாக்கு மட்டும் கையில இல்லைன்னு வையி.
நாக்கு கையில எங்கடா இருக்கும், வாயில தான்டா இருக்கும் மண்டையா.
ஏய், நான் பயங்கர சீரியஸா இருக்கேன், புரிஞ்சுக்கோ.
சீரியஸா இருந்தா ஹாஸ்பிட்டலே படுறா.
ஏ, இது அந்த சீரியஸ் இல்ல.
பின்ன எந்த சீரியல் சொல்றா?
ககானே, ககானோட அப்பா கொண்டு வர கல்யாண பேச்செல்லாம் நீ ஏன் வேண்டாம் வேண்டான்னு சொல்றங்கிற காரணம் எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு.
டேய், மூளை இல்லாத உனக்கே இவ்வளவு புரிஞ்சிருக்கே, புத்தி இருக்க அப்பனுக்கு இன்னும் புரிய மாட்டேங்குதே.
இத பத்தி உங்க அப்பாக்கு தெரியாதுல்ல? நல்ல அழகா இருக்கிற ஒரு பொண்ணை பையன் சைட் அடிச்சு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கான்னு.
நான் ரகசியமா வச்சிருந்த விஷயத்த உங்ககிட்ட யாடா சொல்லி தொலைச்சது?
அப்பா அது உண்மைதான் இல்ல? அவளை கூட்டிட்டு தான் நான் வந்திருக்கேன்.
யார் அவ?
லக்ஷ்மி, லக்ஷ்மி மேனோன். ககன் கிறிஸ்டியன், பொண்ணு இந்து பொண்ணு.
சூப்பர் ககனு, பொங்கலும் மீன் குழம்பு மாதிரி சூப்பர் காம்பினேஷன்.
நீ எந்த பொங்கலை பத்திடா பேசிட்டு இருக்க?
கோயம்புத்தூர் பொங்கலை பத்தி எல்லாம் மறைச்சு வச்சிருந்தல்ல.
நிஜமாவா? ஹே ஹே ஹே, எங்க அவ?
நீ வா, நான் காட்டுறேன் அவளை.
அப்படியா?
சீக்கிரம் வா.
தோ வர இரு, உடனே டெஸ்ட் மாத்திட்டு வந்துடுறேன்.
நல்லா ஸ்டைலா வா, ஸ்டைலா வா.
டேய் மருது, இங்க இருக்க வேலையெல்லாம் நீ பாத்துக்கடா. தோ வந்துடுற.
நீ இத பாத்துக்க, நான் இப்ப வந்துடுறேன்.
இதுக்காக நீ ஸ்பெஷலா என்ன கவனிக்கணும். இந்த உக்காந்துருக்கா பாரு. இங்க தானே உக்காந்துருந்தா?
அங்க வெறும் சீட்டு மட்டும் தானே இருக்கு.
இங்க இருந்து எங்க போனா?
என்ன கேக்குற? நீ தாண்டா கூட்டு வந்த.
ஐயோ, என் கூட தான் அவன் வந்தா.
ஏய்
டேய், நான் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லி அந்த மாதிரி ஆளு நினைச்சு நக்கல் பண்ணிட்டு இருக்காத.
ஐயோ ககான், ககான், நீ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, அவதான் சொன்னா ககானோட லவ்வர் நானுன்னு.
சரி வாயா வாயா வாயா.
டேய், எனக்கு அந்த மாதிரி பொண்ணும் தெரியாது, பிசாசும் தெரியாது. இல்லாத ஒரு பொண்ணை நினைச்சு 2 நிமிஷத்துல எவ்வளவு பெரிய கனவெல்லாம் கண்டுட்டேன். இனிமே நான் கல்யாணம் பண்ணாம இப்படியே இருந்து செத்துருவேன் போல. மூட் அவுட் ஆயிடுச்சு.
ககான், நான் சொல்றது ஒரே ஒரு தடவை.
டேய் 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 டேய், ககனை ஜோக்கர் ஆக்கிறத.
ஜோக்கரா?
ஜோக்கு.
ஜோக்கர்னு சொல்லும் போது ஞாபகத்துக்கு வருது. நான் போய் 3 சீட் ஆட்டு வந்துடுறேன். அப்பதான் மறுபடியும் நல்ல மூடு வரும்.
ஓ அப்படி.
<laughs>
டே, அவ என் கூட தான்டா வந்தா.
டேய் டேய் போடா.
ச்சே, கொஞ்ச நேரத்துல அவ எங்க போயிருப்பா?